T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
Vadalur திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளற்பெருமானாருடைய சமரச சுத்த சன்மார்க்க கொள்கைக்கு நேர் எதிரான இறந்தவர்களை எரியூட்டும் மின்மயான தகன மேடை வடலூர் நகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டிருப்பது பெருத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக சன்மார்க்க சங்கத்தவர்களும் வள்ளல் பெருமானாருடைய சமரச சுத்த சன்மார்க்க கொள்கைகள் அறிந்தவர்களும் தெரிவித்துள்ளனர். உடனடியாக இந்த மின் மயானத்தை அகற்ற வேண்டும் என்கிற குரலும் ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியிருக்கிறது. வடலூர் தலைமைச் சங்கத்தின் நிறுவனரும் முன்னாள் தலைவருமான திரு padappaibalakrishnan ஐயா இது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் தமிழக அரசுக்கு பணிவான வேண்டுகோள். பாரினிலே தலைசிறந்த தமிழக முதலமைச்சர் ஐயா வந்தனம் வந்தனம். உலகமெல்லாம் போற்ற ஒளி வடிவனாகி இலக அருள் செய்தான் என போற்றி புகழும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் இவ்வுலகிற்கு வருவிக்கவுற்ற திருவருட்பிரகாச vallalar எனும் சிதம்பரம் ராமலிங்க பெருமான் அவர்கள் அருட்பெருஞ்சோதி தனித்தலைமை கடவுளின் அருள் வல்லபத்தை முழுமையாக பெற்றவர். ஆதலால் இரக்கமே வடிவாய் வாழ்ந்த வள்ளற்பெருமான் அவர்கள் இவ்வுலகில் வாழ்ந்து இறந்து போன மனித உயிர்களையெல்லாம் கருணையினால் மீண்டும் எழுப்பிக் கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தாழ்மையுடன் வேண்டுகின்றார். தமது ஆறு திருமுறை திருவருட்பாக்களில் கீழ்கண்ட வண்ணமாய் தமது வேண்டுதலை இறைவனிடம் முறையிட்டதன் பேரில் இறந்தவர்கள் அனைவரையும் எழுப்பிக் கொடுக்கும் வரத்தினை கீழ்கண்டவாறு அருளுகின்றார். செத்தார் எழுகின்ற திருநாள் அடுத்தது. பாடல் அற்புதம் அற்புதமே. இறந்தார் எழுவார் என்று புறந்தாரை ஊது. பாடல் கண்புருவ பூட்டு. செத்தார் எழுவார் என்று சின்னம்பிடி. பாடல் சின்னம்பிடி. ஓவுரா துயர் செய்யும் உடம்புதான் என்றும் சாவுராது இன்பமே சார்ந்து வாழலாம். பாடல் தனித்திரு அலங்கல். பொத்திய மலப்பிணி புழுக்குரமிதான் உடல் சித்தியில் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகியே நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளீர்களே. பாடல் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ஐந்து. காற்றாலே புவியாலே ககரமெனும் ஆகாயம் அதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவியாலே கோளாலே பிற இயற்றும் கொடுஞ்செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டும் என்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. பாடல் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூன்று. என்னை தானாக்கு மருந்து இங்கு இறந்தாரையெல்லாம் எழுப்பு மருந்து. பாடல் இரண்டாயிரத்தி பத்து. என்னை தானாக்கி ஜோதி இங்கு இறந்தாரையெல்லாம் எழுப்புமோர் ஜோதி. பாடல் இரண்டாயிரத்தி நாற்பத்தி நான்கு. செத்தாரை மீட்பது பாரே திருச்சிற்றம்பலத்தை திருநடசோதி. பாடல் இரண்டாயிரத்தி எண்பது. பிறந்து பிறந்து உழன்றேனே என்றும் பிறவாது இரவா பெருமிதந்து ஊனை சிறந்து ஒளிர்வித்தது பாரேன் திருச்சிற்றம்பலத்தே திருநடசோதி. பாடல் இரண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்று. செத்தாரை மீட்கின்ற திண்மையை பெற்றேன் இறந்தாரையெல்லாம் எழுப்புதல் வல்லேன் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தோழி. இவ்வாறான நூற்றுக்கணக்கான பாடல்களில் இறந்தவர்களையெல்லாம் எழுப்புகின்ற அருள் வல்லபத்தை பெற்ற vallalar இறந்தோரை எல்லாம் புதைக்க வேண்டும், எரித்தல் கூடாது என மிக அழுத்தமாக நம்மிடம் வேண்டுகின்றார்.
ஆதலால் உலகுக்கு எல்லாம் ஒளியூட்டும் vadalur பெருவெளியின் நகராட்சி எல்லைக்குள் அயன் ஏரி அருகே உள்ள இறந்தோரை அடக்கம் செய்யும் இடம் மின்மயான எரிமேடையை vadalur நகராட்சி நிர்வாகம் அமைத்திருக்கிறது. vallalar பெருமானாருடைய கொள்கைக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய இந்த மின்மயானத்தை உடனே அகற்ற வேண்டும் என பணிவன்புடன் வேண்டுகிறோம். இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள padappaibalakrishnan என்று தமது கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார். இதே போன்று உலகமெல்லாம் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தவர்கள் vadalur நகராட்சி பகுதிக்கு உட்பட்ட இடத்திலிருந்து ஏற்கனவே இறைச்சி கடை, மதுக்கடை ஆகியவற்றையெல்லாம் அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். அதே போல இந்த மின்மயானத்தையும் அகற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையும் வலுத்துள்ளது.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.